அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, DAY 11 COUNSELLING முடிவில் வேகன்சிஸ் எப்படி ஃபில் ஆகிருக்கு, மீதி எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். 4/2/2025 இந்த டேவோட முடிவில் வேகன்சிஸ் எப்படி ஃபில் ஆகிருக்கு, மீதி எவ்வளோ இருக்குது, ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி தரப்பில் ஒரு அப்டேட் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, general turn general, general turn general PSTM, BC general, BC general PSTM, MBC general, MBC general PSTM இதிலலாம் வந்து வேக்கன்சிஸ் முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த சொன்ன கேட்டகரிலாம் வேக்கன்சிஸ் வந்து ஃபில் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. ஸோ அதையும் தெரிஞ்சுக்குங்க. இப்போ விஏஓ பொறுத்த வரைக்கும் ஸ்பெஷல் கேட்டகரிஸ் அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? எல்லா கம்யூனிட்டியில் இருக்க ஸ்பெஷல் கேட்டகரியும் அவைலபிளாக இருக்குது. பிசிஎம்மில் ஒரு 5 வேக்கன்சி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் விஏஓவில். அதுக்கப்புறம் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அவைலபிளாக இருக்குது. எஸ்சிஏல ஒரு சில வேக்கன்சிஸ் அவைலபிளாக இருக்குது. எஸ்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷல் கேட்டகரி அவைலபிளாக இருக்குது. எஸ்டியில் ஜென்ரல், ஜென்ரல் பிஎஸ்டிஎம், விமனில் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு வேக்கன்சி இருக்குது. ஸோ மீதி 68 வேக்கன்சி இருக்குது, இன்க்ளூடிங் ஸ்பெஷல் கேட்டகரி. இது வந்து விஏஓ. அதுக்கப்புறம் ஜூனியர்ஸ் அண்ட் பில் கலெக்டர், இதில் தான் வேக்கன்சி அதிகமாக இருந்துகிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரலும் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் முடிஞ்சுது, முன்னாடியே முடிஞ்சுது. ஓகேங்களா? ஸோ டிஎன்பிஎஸ்சியும் அவங்க தரப்பில் அப்டேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜென்ரல் டர்னில் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் பாருங்கள், அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிசிலையும் ஜென்ரல் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்லாம் முடிஞ்சுது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி இதை பற்றி நான் அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. அதுக்கப்புறம் எம்பிசி ஜென்ரல் ஜென்ரல் பிஎஸ்டிஎம் முடிஞ்சிச்சு. எம்பிசியில் ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிசிஎம் ஜென்ரலில் ஒரு 47 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? பிசிஎம் ஜென்ரலில், பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு 14 வேகன்சி இருக்குது. அதுக்கப்புறம் பிசிஎம் ஸ்பெஷல் கேட்டகரி அப்படியே இருக்குது. பிசிஎம் விமனில் வந்து பார்த்திங்கன்னா 23 வேகன்சி இருக்குது. விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒரு 4 வேகன்சி இருக்குது. அடுத்து எஸ்சிஏ ஜென்ரலில் ஒரு 24 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒரு 17 வேகன்சி, 13 வேகன்சி இருக்குது. எஸ்சிஏ ஸ்பெஷல் கேட்டகரி வேகன்சி அப்படியே தான் இருக்குது. அடுத்து எஸ்சிஏ ஜென்ரல் வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி ஜென்ரல் 216 வேகன்சி இருக்குது. ஓகேங்களா? எஸ்சி ஜென்ரல் 216 வேகன்சி இருக்குது. இன்னும் எவ்வளோ போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ வந்து DAY 11, ஓகேங்களா? DAY 11இல் மீதி 216 இருக்குது. இப்போ DAY 12லேருந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஃபில்லப் ஆக ஆரம்பிக்கும். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா பிசி எம்பிசி முடிஞ்சுது. ஜென்ரல் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், ஜென்ரல் டேர்ன்லேயும் சரி, பிசிலையும் சரி, எம்பிசிலையும் சரி, ஜென்ரல் டேர்னும் பிஎஸ்டிஎம்மும் முடிஞ்சிருச்சு. ஸோ அப்படி பார்க்க போனால் இனிமே வந்து வரக்கூடிய கேண்டிடேட்ஸ் எல்லாமே பிசி எம்பிசியில் அந்தளவுக்கு இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அவங்க சூஸ் பண்ணதே கவுன்சிலிங் எப்படி சூஸ் பண்ணியிருப்பாங்க? ஸோ ஒரு நாள் அல்லது 1.5 நாள் எக்ஸ்ட்ரா சூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ DAY 11இல் ஆல்மோஸ்ட் பிசி எம்பிசி என்ன சொல்கிறதுனா அவ்வளோதான் கேண்டிடேட்ஸ் இருந்திருப்பாங்க. கூப்பிட்டது மிஞ்சி போனால் டே 12 வரைக்கும் தான் இருப்பாங்க. புரியுதுங்களா? பிசி எம்பிசி கேண்டிடேட்ஸ் அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்க மாட்டாங்கன்றத விட கம்மியாக இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் எஸ்சி கேட்டகரிலாம் ஃபில் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நமக்கு நல்லா கவனிங்க, டே 13 ஓகேங்களா? டே 13ஓட முடிவில் தான் நமக்கு எவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எஸ்சி கேண்டிடேட்க்கு அப்படின்றது தெரியும். அட்லீஸ்ட் டே 12 முடியணும். டே 12 முடிஞ்சால் தான் எஸ்சி கேட்டகிரியோட ஆப்பர்ச்சுனிட்டி நமக்கு தெரிய வரும். எஸ்சி கேட்டகரி மட்டும் இல்லை, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, பிசிஎம் எல்லா கேட்டகரியோட ஆப்பர்ச்சுனிட்டியும் டே 12 இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா முடிஞ்சதுனா தான் தெரியும். இப்போ டே 11ஓட எண்டில் நம்ம பார்த்துருக்கோம். டே 12ஓட எண்டில் எப்படி ஃபில்லாக இருக்குன்றதை பார்க்கணும். இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டே 13ல் மோஸ்ட்லி எல்லாமே தெரிஞ்சிடும் நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், எஸ்டி ஜென்ரலில் 124 வேகன்சி இருக்குங்க. எஸ்டி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 5 இருக்குது. எஸ்டி ஸ்பெஷல் கேட்டகரிலாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ மீதி வந்து 997 வேகன்சி இருக்குது. ஆல்மோஸ்ட் முடியக்கூடிய தருவாயில் இருக்குது. BC MBC almost over, general டர்னும் over. So SC, SCA, ST, BCM so 997 vacancy இருக்குங்க. இந்த 997லேயும் ஸ்பெஷல் கேட்டகரி தான் நிறையா இருக்குது. ஓகேங்களா? ஸோ வேகன்சி வந்து இப்போ டே 12ஓட முடிவில் எப்படி இருக்குன்றதை நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். டே 13க்கு எவ்வளோ தூரம் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, டே 13 முடிவில் மோஸ்ட்லி எல்லாமே நம்ம ஓரளவுக்கு கணிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் கோஆப்ரேட்டிவ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒன்று இருக்குது, எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒன்று இருக்குது, எஸ்டி ஜென்ரலில் ஒன்று இருக்குங்க. அதுக்கப்புறம் டெலிஃபோன் ஆப்ரேட்டர் ஒரு வேகன்சி அப்படியே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் 12th standard vacancy இது வந்து general turn special category women டெஃபில் ஒன்று இருக்குது, பிசிஎம் ஜென்ரலில் ஒன்று இருக்குது, எஸ்சிஏ ஜென்ரலில் ஒன்று இருக்குது, எஸ்சி ஜென்ரலில் 2 இருக்குது, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, எஸ்சி விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேப் அசிஸ்டன்ட், லெபரேட்டரி அசிஸ்டன்ட் ஓகேங்களா? இதில் வந்து ஜென்ரல் டர்ன் எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒன்று இருக்குது, ஜென்ரல் டர்ன் டெஸ்டியூட் விடோவில் ஒன்று இருக்குது, பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் ஒன்று இருக்குது, பிசி ஜென்ரல் மல்டாவில் ஒன்று இருக்குது, பிசிஎம் ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, எஸ்சிஏ விமன் பிஎஸ்டிஎம்மில் ஒன்று இருக்குது, எஸ்சி ஜென்ரலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 இருக்குங்க. அதுக்கப்புறம் எஸ்சி விமனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், சீனியர் ஃபேக்ட்ரி அசிஸ்டண்ட் இதில் ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் பிளைண்டில் 1, ஜென்ரல் டர்ன் டெஸ்டியூட் விடோவில் 1, பிசி டெஸ்டியூட் விடோவில் 1, எம்பிசி டெஸ்டியூட் விடோவில் 1, பிசிஎம் ஜென்ரலில் 1, எஸ்சிஏ டெஸ்டியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் 1, எஸ்சி ஜென்ரலில் 2, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1, எஸ்சி டெஸ்டியூட் விடோவில் 1.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா junior assistant degree general turn ex சர்வீஸ்மேனில் 1, general turn general பிளைனில் 1, general turn destitute விடோவில் 2, பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் 1, பிசி டெஸ்டியூட் விடோவில் 2, எம்பிசி எக்ஸ் சர்வீஸ்மேனில் 1, எம்பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் 1, எம்பிசி டெஸ்டியூட் விடோவில் வந்து பார்த்தீங்கன்னா 2, BCM ஜென்ரலில் 17. ஸோ BCM எஸ்சிஏலாம் அவைலபிளாக இருக்குது. எஸ்சி கேண்டிடேட் வேக்கன்சியும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், அதுக்கப்புறம் junior assistant degree plus COA. So இதில் பாருங்கள், இதில் மொத்தம் 12 இருக்குது. எஸ்சி ஜென்ரலில் 2, எஸ்சி டெஸ்டியூட் விடோவில் வந்து 1, எஸ்சிஏ டெஸ்டியூட் விடோ பிஎஸ்டிஎம்மில் 1, BCM ஜென்ரலில் 1, எம்பிசி டெஸ்டியூட் விடோவில் 1. ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், ஜூனியர் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸ் சைடு, இதுக்குன்னு சில எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது இருக்கிறவங்க இதை எடுப்பாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மில்க் ரெக்கார்டர், இதுக்கு சில குவாலிஃபிகேஷன் இருக்குது. ஸோ அதில் உள்ள எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் உள்ளவங்க இதை எடுப்பாங்க. அடுத்து ஜூனியர்ஸ் அண்ட் காமர்ஸ், இதுக்கும் அந்த சில குவாலிஃபிகேஷன் இருக்குது அந்த சப்ஜெக்ட் ஓரியன்டாக. ஸோ அது இருக்கவங்க எடுப்பாங்க. So executive officer grade 4. So இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் ஜென்ரல் டெஃபில் 1, பிசி ஜென்ரல் ஆர்த்தோவில் 1, பிசி டெஸ்டியூட் விடோவில் 1, எஸ்சிஏ ஜென்ரலில் 1, எஸ்சி ஜென்ரல் ஆர்த்தோவில் 1. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்காங்க, கோர்ட்டு ஆர்டர் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பிசி ஜென்ரலில் 1, பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 2, பிசி விமனில் 1, எம்பிசி ஜென்ரலில் 1, எம்பிசி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 4, எம்பிசி விமனில் 1, எம்பிசி விமன் பிஎஸ்டிஎம்மில் 2, எஸ்சி ஜென்ரல் பிஎஸ்டிஎம்மில் 1. ஸோ இதெல்லாம் அன்ஃபீல்டாக வச்சுருக்காங்க. ஸோ அதை தான் நம்ம முன்னாடி பார்த்தோம், ஒரு சில வேக்கன்சியை வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன அன்ஃபீல்டுனா என்ன, இன்னும் ஃபில் ஆகலை. எதனால் அப்படின்னா அந்த கோர்ட் ஆர்டர் நம்பர்லாம் கொடுத்துருக்காங்க, அதனால் ஃபில் ஆகலைன்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த போஸ்ட் கோடு 3523, இதை பற்றி ஆல்ரெடி பார்த்தோம். 17 வேக்கன்சி இருந்துச்சு, அது இப்போ 4ஆக மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? இதை பற்றி ஆல்ரெடி டே 10ஓட Counselling முடிவில் பார்த்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி வந்து எப்போ வேணாலும் வந்து வேக்கன்சியை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, எப்போ வேணாலும் டிக்ரீஸ் பண்ணுவாங்க. இது வந்து அவங்க கையில் கிடையாது. இப்போ டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சி எப்போ வேணாலும் அப்டேட் ஆகும். அதை பொறுத்து இவங்களும் அப்டேட் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஏன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணப்போ நம்ம சந்தோஷப்படுறோம். இதே வேக்கன்சி வந்து டிக்ரீஸ் ஆகிறப்ப அது வந்து வேறு வழி இல்லை, அது விதி. அது வந்து அந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து வேக்கன்சியை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அப்டேட் பண்ணுறப்ப அந்த அப்டேஷன் வந்து அதிகமாகவும் இருக்கும், கம்மியாகவும் இருக்கும். ஸோ அதுதான் விஷயம், புரியுதுங்களா? ஸோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க சூழ்நிலையை பொறுத்து அங்கே வேக்கன்சி வந்து அந்த எந்த ஸ்டேஜில் வேணாலும் மாறும். ஓகேங்களா? அதிகமாகவும் ஆகும், கம்மியாகவும் ஆகும். அதுக்கு டிஎன்பிஎஸ்சி பொறுப்பு கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதை இந்த இடத்துல பதிவு பண்ணணும்னு நினச்சேன். டிஎன்பிஎஸ்சி என்ன, அவங்களுக்கு எவ்வளோ வேக்கன்சி வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஆட்களை வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. அந்தந்த டிபார்ட்மெண்ட்டு நம்ம தான் சூஸ் பண்ணுறோம். ஸோ அவங்க வந்து என்ன ஒரு ரெக்ரூட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிறப்ப வேக்கன்சி ஏறுறதும் குறையிறதும் டிஎன்பிஎஸ்சி அவங்கக்கிட்ட அவங்க கையில் இல்லை. அது வந்து டிபார்ட்மெண்ட் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுக்கக்கூடிய வேக்கன்சி பொறுத்து இங்கே அப்டேஷன் வந்து நடக்கும், அவ்வளோதான். ஓகேங்க. இப்போ டே 12ஓட முடிவில் வேக்கன்சி எப்படி ஃபில் ஆக போகுது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இதுக்கு இடையில அந்த டைப்பிஸ்ட் சம்மந்தமாக ஒரு சில வீடியோ, ஸ்டெனோ சம்மந்தமாக ஒரு சில வீடியோ, ஸோ இதுவும் போட வேண்டியதாக இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். Thank you.